பதினெட்டு வயதில் விமானியாக வரலாற்றில் தனது பெயரை பதித்த முஸ்லிம் பெண்.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
கர்நாடகாவைச் சேர்ந்த பதினெட்டு வயது சமீரா இந்தியாவின் இளம் விமானியாக வரலாற்றில் தனது பெயரை பதித்துள்ளார். அனைத்து தேர்வுகளிலும் வெற்றி பெற்று தனது வணிக விமானி உரிமம் சிபிஎல் இடி விமான போக்குவரத்து துறையில் ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லை அடைந்துள்ளார். சமீராவின் பயணம் அவருடைய ஒப்பற்ற அர்ப்பணிப்பு, கடின உழைப்பு, போட்டி நிறைந்த துறையில் சிறந்து விளங்குவதற்கான உறுதிக்கு சான்றாகும். இளம் வயதிலேயே இத்தகைய அசாதாரணமான சாதனையை பெற்று நாடு முழுவதும் பயிலும் எண்ணற்ற விமானிகளுக்கு முன்மாதிரியாக திகழ்கிறார். அவளுடைய வெற்றி கதை ஒரு உத்வேகத்தின் தீரம், விடாமுயற்சியின் சக்தியையும் தடைகளை உடைக்கும் தைரியத்தையும் வெளிக்காட்டுகிறது. அவள் புதிய உயரத்திற்கு உயரும் போது சமீரா இளம் மனங்களில் தங்கள் கனவுகளை ஊக்கப்படுத்துகிறாள் என பலரும் உவகை வெளியிட்டுள்ளனர்.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது ஸ்கை தமிழ் யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.